ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி எண்பத்து ஐந்து. ஓம் கங்கா தீர நிவாசினே நமகே. கங்கை கரையில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். மகாராஷ்டிரத்தில் ஜனங்கள் கோதாவரி நதியை கங்கை என்றே கருதி அழைக்கின்றனர். நதிகளின் அரசி கங்காதேவி. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் ஜில்லாவில் நதிகளில் நீராட செல்பவர்கள், அது எந்த நதியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும், ஜனங்கள் ஸ்நானம் செய்ய காவேரிக்கு போவதாகவே கூறுவது வழக்கம். வடநாட்டில் கங்கை எவ்வளவு பிரதானமானதோ அவ்வளவு பிரதானமானது காவேரி நதி தமிழ் மக்களுக்கு. ஆகவே கோதாவரி நதிக்கரை அருகிலிருந்த சீரடி மக்கள் கங்கை கரையில் வாசம் செய்வதாகவே கருதினார்கள். பாபாவும் கங்கா தீரத்தில் வாசம் செய்தவராகி விடுகிறார். நதிகளில் நான் கங்கை என ஸ்ரீகிருஷ்ணன் கூறியிருக்கிறார் என்றால் கங்கையின் மகத்துவம் தான் என்ன? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.